சில நேரத்தில் நம் பார்வைகள் தவறாகவே இடை போடுமே, மழை நேரத்தில் வெளியோரத்தில் இருளாகவே இருள் சூழுமே. என்னட்டி சுசி, நேத்தும் இதே பாட்டு பாடிதே நல்லா டின்னு கட்டு வாங்கின அம்மாட்ட ஞாபகம் இருக்கா? நேற்று என்ன, நேற்று சந்தோஷமா பாட்டு பாடின, இன்னைக்கு என்ன சோக பாட்டா மாறிடுச்சு. ம், அதை ஏட்டி கேட்குற, என்னமோ தெரியாத மாதிரி கேட்குறா பாரு. ஆஃபீஸ் லீவ் விட்டு ரெண்டு நாள் ஆச்சு, இன்னும் எங்கேயும் போகவும் இல்லை வரவும் இல்லை, இதே வீட்டுக்குள்ளேயே வெறிச்சோடி கிடக்கு. விட்டத்தை பார்த்த மணிக்கு படுத்து கிடக்கிறது எப்படித்தான் இருக்கு? எங்கேயாவது வெளியிலையாவது இந்த அம்மா கூட்டு போதா? டூரைத்தான் கேன்சல் பண்ணி விட்டுட்டீவ. ஒரு பக்கத்தில் இருக்க கோயில், குளம், பீச்சு கீச்சுன்னு எங்கேயாவது கூட்டு போனா தானே, எங்கேயுமே கூட்டு போகிறதில்ல. இதே வீட்டுக்குள்ளே உட்காந்து நாலு சவத்தை வெறிக்க வெறிக்க பார்க்க வேண்டியதாக இருக்கு. இதெல்லாம் ஒரு பொழப்பு. ம் ஏட்டி சோனி, எனக்கு ஒரு ஐடியா தோணுதுடி, நான் சொல்கிறேன், நீ வேணா அதை அம்மிட்ட கேட்குறியா? என்னது உனக்கு ஐடியா தோணுதா? உனக்கு ஐடியா தோணுதுன்னா நீ போய் சொல்லி அந்த அம்மாட்ட அடி வாங்கிட்டு திருடி. அதை விட்டுப்புட்டு நேக்கா என்கிட்ட சொல்லி அந்த அம்மிட்ட போய் நான் கேட்டு பூரா அடி நானே வாங்கணும் பிளான் போடுற நீ. ம், நானே நேற்று தான் குறுக்கோடி அந்த அம்மிட்ட அடி வாங்கிட்டு இன்னைக்கு தான் வலிக்காம இருக்கு. அதுக்குள்ளேயே அடுத்த அடி வாங்குறதுக்கு பிளான் போடுறா பிளானு. ஏட்டி சுசி, புரியாம பேசாதடி. இப்போ நான் போட்டிருக்க பிளானை அம்மா கிட்ட சொன்னா அம்மாவே அனுப்பி வச்சிருவாவடி. அப்படி ஒரு இடத்துக்கு தான் போகலான்னு சொல்றேன். என்னது அம்மையே நம்மளை அனுப்பி வைப்பாளா? இதெல்லாம் தெருமுக்குல எவனாவது காதுல பூ சுத்திட்டு உட்காந்துருப்பான்ல, அவங்கிட்ட போய் சொல்லுடி. பிக்காளிச்சிருக்கி. ஈ சுசி, நான் சொல்றத கொஞ்சம் கேளுடி. எங்க சொல்றேன்னு கொஞ்சம் காது கொடுத்து கேளுடி. நீ பாட்டுக்கு உன்னை நினைச்சது நீ பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு சொல்லிக்கே இருக்காத. சரிங்க மேடம், சொல்லுங்க, தாங்கள் தீட்டிய திட்டம் என்னவோ? ஏட்டி, நம்ம அம்மைகிட்ட கேட்டு ஆச்சி வீட்டுக்கு போவோம்டி. அங்கதான் அழகா இருக்கும், சுத்தி பச்சை பசேல்னு காடு தோட்டம் துறவுன்னு பார்க்கவே அழகா இருக்கும்டி. வாடி, அம்மைகிட்ட கேட்டு நம்ம போவோம். என்னத்த ஆச்சி வீட்டுக்கு போலாமா? ஆமா, அங்க போனா கூட கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். சரி அம்மா வரட்டும், ஆனா நீ தான் கேட்கணும், நான் கேட்க மாட்டேன். சரி விடு, இது என்ன பெரிய வேலையா, நானே கேட்டுக்கிறேன்டி, அம்மா வரட்டும். ஏமோய், எதுக்குடி இப்ப காது கிட்ட வந்து இப்படி கத்துற? ஏமோய், நீ இங்க நின்னு என்ன பண்ணிட்டு இருக்க? ம், மிளகாவத்தை காய வைக்க வந்தேன்டி. ஏமோய், என்னம்மா சொல்ற? யாராவது கிச்சனுக்குள்ள போய் மிளகாவத்தை காய வைப்பாங்களா? மொட்டை மாடியில தான் நம்ம காய வைப்பாங்க. நீ என்னடான்னா கிச்சனுக்குள்ள மிளகாவத்தை காய வைக்க சொல்ற? ம், இவ்வளவு வாய் அடிக்கிறேலடி கேனப்பைய மவளே. மொட்டை மாடியில காய வைக்கணும்னு தெரிஞ்சது கிச்சனுக்குள்ள என்ன செய்வாங்கன்னு தெரியாதடி உனக்கு?
ஓ, அம்மா நம்மளை கிண்டல் பண்ணியிருக்காங்க. நம்ம தான் அறிவாளித்தனமா பேசுறோம்னு நினைச்சு நல்லா வாங்கி கட்டிக்கிட்டோமோ. இப்போ நீ எதுக்கிட்டு இங்க வந்த? வந்த விஷயத்தை மட்டும் உடனே சொல்லிட்டு உடனே ஓடி போயிரு. எனக்கு இருக்க டென்ஷனுக்கு என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. அச்சச்சோ, அம்மா வேற கோவத்துல இருக்காளே. இந்நேரம் எதுவும் கேட்டு நம்ம அடி வாங்கிருவோமோ, பயமா இருக்கே. சரி, மனசை இரும்பாக்கிக்கிட்டு சொல்லுவோம். என்ன டீ, என்ன யோசிக்கிற? சொல்லி தொலையேன், எனக்கு வேலை கிடக்கு. அம்மா, நான் ஒன்று கேட்பேன், நீ என்னை அடிக்க கூடாது சொல்லிட்டேன். ஆமா, அதத்தே சொல்லி தொலையேண்டி. எவ்வளவு நேரமா என்னை கத்த விட்டுக்கிட்டு இருக்கா பாரு இவ. என்ன நடக்குதுன்னு நம்ம இங்கேயே நின்று ஒளிஞ்சிருந்து பார்ப்போம். நம்ம உள்ள போனோம் கோதால இறங்கி பேதாவான மாதிரி ஆயிடும் நம்ம பொழப்பு. ஏம்மா, ஆஃபீலி லீவ் விட்டு ரெண்டு மூணு நாள் ஆச்சுலம்மா. நாங்களும் வீட்லயே தானே இருக்கோம். எங்களுக்கும் ரொம்ப போர் அடிக்கும்ல, எங்கேயாவது போகணும் போல தோணுதுமா. ஓ, உங்களுக்கு எங்கேயாவது போகணும் போல தோணுதா? நேத்து தான் நான் அம்முட்டு நல்லவ மாதிரி பேசினவ, இன்னைக்கு என்னடானா நீயும் எங்கேயாவது போகணும்னு சொல்லி வரியா நீ? ஏம்மா, நான் காசு செலவழிச்சு எங்கேயும் போறேன்னு சொல்லலம்மா. நான் முத என்ன சொல்றேன்னு கேளுமா. நீயும் அந்த த சுசி மாதிரியே பேசிட்டு வர வரேன். சைடு கேப்ல நம்மளையும் கோர்த்து விட்டுட்டா. சரி சொல்லுங்க மேடம். மேடம் எங்க போக போறீங்க சொல்லுங்க. எம்மோய், நாங்க ஆச்சி வீட்டுக்கு போறோமே. ஓ, என்னைய பாடு வாங்கினது பத்தாதுன்னு இப்ப எங்க அம்மையவும் போய் பாடு வாங்கணும்னு பிளான் போட்டிருக்கீவ. அக்காளும் தங்கச்சியும் சேர்ந்து. ம், நடத்துங்க நடத்துங்க. எங்க அம்மைக்கிட்ட முத ஒரு வார்த்தை ஃபோனில் கேட்டுக்கிறதேன். கேட்டுட்டு உங்களை அனுப்பிவிட சொன்னாவுன்னா அனுப்பி விடுறேன். இப்போ கிளம்புறீங்களா மேடம்? எனக்கு வேலை கிடக்கு நிறைய. சரிம்மா. ஏட்டி ஒரு நிமிஷம் நில்லு. ஆ, என்னம்மா சொல்லு. மேடம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்தீங்களே, ஞாபகம் இருக்கா? போர் அடிக்குதாம்ல போரு. இங்க வா, இங்க பாத்திரம் நிறைய குமிஞ்சு கிடக்கு, வந்து பாத்திரத்தை கழுவுங்க. கழுவி வச்சுட்டு போங்க. சோனி, உனக்கு உன் வாய் தாண்டி வினையேவும். ச்சே. ஆத்தி, ஆத்தா அவளுக்கு ஒரு வேலையை கொடுத்துட்டாவளே. நம்மளை பார்த்தானா நமக்கு ஒரு வேலையை கொடுத்துருவா. முதல்ல நம்ம இடத்த காலி பண்ணிடுவோம். ம், நல்லா தேய்ச்சி கழுவணும். கழுவுன பாத்திரத்தை பார்த்தா கண்ணாடி மாதிரி இருக்கணும். என்ன? ம், நம்ம யார் வம்புக்கும் போறதில்ல, யார் தும்புக்கும் போறதில்ல. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போம். இப்ப சூழ்நிலைக்கு நம்ம பிக் பாஸ் பார்ப்போம். அதுல தான் எவன் எவ கூட மல்லு கட்டுவானே தெரியாது. இன்னைக்கு யார் யார் சண்டை போடுறாங்களோ பார்ப்போம்.
ஏட்டி சுசி, சுசி, இவ எங்கதான் போய் தொலைவாளோ தெரியலையே அம்மா. காதும் கேட்க மாட்டேங்குது பயவுலைக்கு. ஐயோ அம்மா என்ன நம்மள அழைக்கிறாளே. ஐயோ வந்து ஏதோ வேலையை செய்ய சொல்லுவாளோ. இன்னைக்கு என்ன செய்ய காத்திருக்கான்னு தெரியலையே. ஏட்டி சுசி. எஸ் மம்மி சொல்லுங்க. ஓ மேடத்துக்கு இந்நேரத்துக்கு நான் கரடியா கத்துனது உங்க காதுக்கு கேட்கல. ம், இதை என்ன நம்ப சொல்லுதேன்? எஸ் மம்மி, நான் உண்மையை தான் சொல்றேன். எனக்கு கேட்கவே இல்லை மம்மி. நீங்க கூப்பிட்டீங்களா என்னைய? பெரியவ உள்ள பாத்திரத்தை கழுவிக்கிட்டு இருக்கா, கூட மாட வந்து ஹெல்ப் பண்ணுவோங்கிற எண்ணம் இல்ல. பகுமானமா உட்காந்து பிக் பாஸ் பாக்குறா, பிக் பாஸ். மம்மி என்னாலலாம் பாத்திரம் கழுவ முடியாது மம்மி. என் கையெல்லாம் ஒரு மாதிரி சுருங்கி போகும். சோ என்னால பாத்திரம்லாம் கழுவ முடியாது. தயவு செய்து என்னை வேலை செய்ய சொல்லாதீங்க. ஓ மேடத்துக்கு கையெல்லாம் சுருங்கி போகுமா? பாத்திரம் கழுவணும்னா வலிக்குது அப்படி. ஐயோ மம்மி என்னை விடுங்க மம்மி. இந்த கையை தானடி சுருங்கி போகும். ஐயோ இன்னைக்கு என் கை உடைஞ்சு போச்சே. எப்ப பாரு ஏதாவது ஒண்ணு சொல்லி வேலையே செய்யாம டிமிக்கி கொடுக்கறது. ஒழுக்கமா வந்து வீட்டை தூத்து விடு. நான் வரும்போது வீடு கிளீனா இருக்கணும். ஏதாவது குப்பை கூளம் பார்த்தேன் உன்னைய கொன்னுட்டேன்னு வச்சுக்கோ. ஓகே மம்மி, ஓகே மம்மி, நீங்க வரும்போது வீடு கண்ணாடி மாதிரி இருக்கும் மம்மி. தயவு செய்து அந்த கையை விட்டுருங்க மம்மி. பாவம் அந்த பிஞ்சு கையை விட்டுருங்க மம்மி, ப்ளீஸ் ப்ளீஸ். ம் அது அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டானா. பழமொழி சும்மாவா சொன்னாங்க? அத்தி என்ன அடி அம்மா. கொஞ்ச நேரம் விட்டிருந்தா இந்த மம்மி கையவே திருக்கி எடுத்திருப்பா தனியா. சரி போய் வேலையை பார்ப்போம். ம் ஆ சுசியா கொக்கா வீடு எப்படி பள பளன்னு மின்னுது பாத்தீங்கல்ல? பரவாயில்லையேட்டி, வீட்டை வேகமா தூத்துட்டே. பரவாயில்ல பரவாயில்ல, அடி வாங்கினாதான் செய்றீங்க. ம் எம்மோய், நீ சொன்ன வேலையை பூரா செஞ்சு முடிச்சிட்டேன். நீ என்ன ஆச்சிக்கிட்ட பேசுனியா இல்லையா? எப்பதான் பேச போற? சரிட்டி சரிட்டி பொறுங்கடி, இந்த பேசுறேன்டி பேசுறேன்டி. என் செல்ல மகள் உலாய வேலையை பூரா செஞ்சு விட்டாளுங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமடி. ஏட்டி அம்மையை பாத்தியா எப்படின்னு பூரா வேலையும் நம்மளை செய்ய வச்சுப்புட்டு இப்போ எதுலையோ வின் பண்ணி கப்பு ஜெயிச்ச மாதிரி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கா பாரு. கோமாளி எனட்டா இருக்கு பார்க்கவே. ஏட்டி ஏன் இப்போ நீ அழுவுறடி? ஏதாவது சொல்லிட்டு அழுவேன். உனக்கு தெரியாது சோனி, இன்னைக்கு அம்மா என் கை எலும்பு பூரா முறிச்சு புட்டாவ. நிறைய எலும்பு உடைஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். உள்ள கடமுடா கடமுடான்னு சத்தமெல்லாம் கேக்குதுடி.
ஹலோ எம்மா, என்ன செய்தீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒன்றும் இல்லைம்மா, இந்த உங்கள் பேத்திகளுக்கு உங்களை பார்க்காம தூக்கமே வரலையா. ஆஃபேலி லீவ் விட்டதும் உங்களை பார்க்கணும் போல இருக்குதான். இங்கே ஏன் உசுரை பா வாங்கினது பத்தாதுன்னு அங்கே வந்து ஓ உசுரையும் வாங்குறதுக்கு துடிக்கிற அழுவ. என்ன செய்ய சொல்லு? உங்ககிட்ட அனுப்பவா வேண்டாமா? நீ பார்த்துக்குவியா? ஐயா என்ன செய்தாரு? நல்லா இருக்காரா? சொல்லுமா. உங்க ஐயனுக்கு என்னடி குறைச்சல்? மனுஷன் குத்துக்கல்லாட்டம் நல்லாத்தே இருக்காரு. இப்பதான் வயக்காட்டில் போய் வேலைக்கு போயிட்டு வந்து அலுப்பா இருக்குன்னு படுத்திருக்காப்புல மனுஷன். கொஞ்ச நேரம் கழிச்சு வேணா உனக்கு ஃபோன் போட்டு பேச சொல்லுதேன். இப்போ என்ன பேத்திமாருக்கு ஊருக்கு வரேன்னு சொன்னாலும்னா அனுப்பி விடு. யாராவது வர்ற பேத்திகளை வேணான்னு சொல்லுவாங்களா? அனுப்பி விடுமா ராணி, ஏன் யோசிக்கிற? சரிம்மா, நாளைக்கு காலமுன்னவே என் பிள்ளைகளை கூப்பிட்டுட்டு அங்கே வர்றேன். கொஞ்சம் கறி புளி ஏதாவது எடுத்து சமைச்சு வை. எனக்கும் உங்கள் கையால் சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுல. நாளைக்கு வந்து ஒரு புடி பிடிச்சிடுறேன். சரிம்மா, பாரு வைக்கிறேன். ஏட்டி சோனி, நாளைக்கு காலமுன்னமே வெள்ளனை கிளம்பணும். போய் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாரும் போய் படுங்கடி. வெள்ளனை கிளம்புவோம். நாளைக்கு எங்க அம்மா வீட்டுக்கு நான் போக போறேன். பாத்தியாட்டி சுச்சி அம்மாவை நம்மளை சாக்கு வச்சு அவளும் போகணும் திட்டம் போட்டிருக்கா. அதனாலதான் பூரா வேலையும் நம்மளவே செய்ய சொல்லி பாடா படுத்தி எடுத்திருக்கா பாரே. ஆமாட்டி சோனி, இந்த அம்மா நம்மளை விட பிராட் மைண்டா யோசிச்சிருக்காடி. என்னதான் இருந்தாலும் நமக்கெல்லாம் அம்மையாச்சே, சும்மாவா? ஆமா ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வீடுனாலே பொம்பளை பிள்ளைங்களுக்கு எல்லாம் பிடிச்ச வீடு தானே. அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொன்னதும் எங்கள் அம்மைக்கு எம்புட்டு சந்தோஷம். ஆத்தி, எங்கள் அம்மா இவ்வளோ சந்தோஷப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. சரி, நமக்கும் கல்யாணம் ஆனாதான் அதெல்லாம் புரியும் போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நாங்கள் எந்த கண்டென்ட் எடுக்கணும்னு உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் அதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நாங்கள் அதையே கண்டென்ட்டாக எடுத்து உங்களுக்காக அப்லோட் பண்ணுறோம். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நாங்கள் எங்கள் ஆச்சி வீட்டுக்கு போக போகிறோம். நாளைக்கு எங்கள் ஆச்சி வீட்டில் போய் நாங்கள் எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணுறோங்கிறத நாளைக்கு வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணுறோம். எல்லாரும் மறக்காமல் பாருங்கள். Okay bye.